ஜனவரி மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எண்ணிக்கை புத்தகம் 6ஆம் அதிகாரம் 24, 25, 26 வசனங்கள். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த புதிய ஆண்டின் 2024ஆம் ஆண்டின் முதல் நாளில் நீர் எங்களுக்கு ஆசி கூறுகிற இதோ உம்முடைய வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்கள் பராமரித்து இந்த வருடத்தினுடைய முதல் நாளில் இந்த வருடத்திற்கான எல்லா ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் நாங்கள் சுதந்திரித்து கொள்ள எங்களை ஒரு குடும்பமாய் உம்முடைய பிரசன்னத்தில் கூட்டியிருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்களையாகவே நேசிக்கின்றவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை விசாலப்படுத்துகின்றவர், எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை ஆண்டவரே அகலமாக்குகிறவர், விரிவாக்குகிறவர், குறுகலான பாதைகளை அப்பா கரடுமுரடான பாதைகளை செம்மையாக்குகிறவர். அப்படியாகவே நீர் கடந்த ஆண்டு முழுவதும் நீர் செய்தீர், எங்களுக்காக பாதைகளை விசாலமாக்கினீர், கரடுமுரடான பாதைகளை, கோணலானவைகளை, மலைகள் குன்றுகளை சமதளப்படுத்தினீர். வாழ்க்கையின் போராட்டங்களிலும் நெருக்கங்களிலும் அப்பா பாரங்களிலும் சிலுவை பாடுகளிலும் குடும்ப கஷ்ட நஷ்டங்களிலும் நீர் உடனிருந்து எங்களை பாதுகாத்தீர். எல்ஷடாய் சர்வ வல்லவராய், எபினேசர் இதுவரை உதவினவராய், எல்ரோயி எங்களை காண்கின்றவராய், இதோ எங்களுக்கு சமாதானம் தருகின்ற யெகோவா ஷாலோமாய் நீர் ஒருவரே இருந்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த வருடம் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த புதிய ஆண்டில் நாங்கள் பெற்றுக்கொள்ளவிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த வருடத்தினுடைய அப்பா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்து கொண்டு உம்முடைய நாமத்தினாலே எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரித்து கொள்ள உம்முடைய சன்னிதானத்துல ஒரு குடும்பமாய் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. தாய் கன்னிமரியாளின் மூலம் வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக, நீல நீர் அங்கிக்குள்ள தாய் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக, எங்களோடு உடன் பயணித்ததற்காக, தாய்க்குரிய அன்போடு தாய்க்குரிய பாசத்தோடு தன்னுடைய பரிந்துரையின் மூலம் உடனிருப்பின் மூலம் இந்த வருடம் முழுவதும் எங்களோடு கூட அன்னை பயணித்திருக்கிறார்கள். காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர், எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற எங்கள் காவல் சமனசுகள் யாவரும் இந்த வருடம் முழுவதும் எங்களோடு கூட உடன் பயணித்திருக்கிறார்கள். இது வருகின்ற ஆண்டு முழுவதும் கூட உம்முடைய கரம் நிறைவாய் எங்களை நடத்தப் போகிறது. எங்களுக்காக இதோ முன் சென்று எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து எல்லா கட்டுகளையும் முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் எங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறீர். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா.
அப்பா, உம்மை போல எங்களை நேசிக்கின்றவர், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், உம்மை போல எங்களுக்காக பரலோகத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற கடவுள் வேறு எவரும் இல்லை ஆண்டவரே. ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய சன்னிதானத்துல நாங்கள் வந்து நின்று நன்றி சொல்லி உம்மை துதித்து வருடம் முழுவதையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளில் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாள், இதோ மாறாத அன்பு கொண்டிருக்கும் கடவுளின் தாயாகிய கன்னி மரியாள், இதோ கடவுளின் தாய் என்ற பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆமாண்டவரே, அப்பா பிதாவுடைய திருவுளத்தையே பற்றி சிந்தித்தவர் எங்கள் தாய். நற்பேறு பெற்றவர் யார் என்பதற்கு திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் என்று விளக்கம் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்னை மரியா முதன்மை வானதூதர் கப்ரியேலால் அருள்மிக பெற்றவரே என வாழ்த்து பெற்றவர். அதைவிடவும் அவர் நிகழ்ந்தவற்றையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தவர். அதனால் தான் அவர் பேறு பெற்றவர் ஆகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் என்ற அவரது வார்த்தைகளிலிருந்து நாங்கள் இதை உணர்ந்துகின்றோம். ஆமாண்டவரே, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்னை மரியாள் கடவுளின் திருவுளத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்ததால் அப்பா பிதாவுடைய திருவுளமே தன்னுடைய திருவுளம் என்று வாழத் தொடங்குகிறார், வாழ்ந்தார். அப்படியாகவே நாங்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். வாழ எங்களை முழுவதுமாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இயேசு கிறிஸ்துவாகிய உலகின் மீட்பராகிய இரட்சகராகிய உம்மை தன் கருவில சுமந்தது முதல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் இறை திருவுளத்திற்கு மட்டுமே தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தார்கள். தாய் கன்னிமரியாள் எப்பொழுதும் எல்லா வேளையிலும் அப்பா பிதாவை மட்டுமே கண்முன் நிறுத்தி இதோ உம்மையும் கூட அப்படியாகவே இறை திருவுளத்தை நிறைவேற்ற ஒரு திரு குடும்பமாக தாய் கன்னிமரியாவும் சூசையப்பரும் தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்தார்கள். அப்பா, இன்றைய நாள்ல, இந்த வருடத்தினுடைய முதல் நாள்ல எங்கள் தாய் கன்னிமரியாலை போல நாங்களும் உடைய திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உடல், உள்ளம், ஆன்மா, எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சொற்கள், எங்களுடைய செயல்கள், எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், இந்த வருடத்தை குறித்துதான் இருக்கிற எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சுமைகள், ஆண்டவரே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற கவலைகள், அப்பா இந்த வருடமாவது எனக்கு ஆசீர்வாதத்தின் வருடமாக இருக்குமா, இந்த வருடமாவது என் கடன் பாரம் தீருமா, இந்த வருடமாவது என் குடும்ப கஷ்ட நஷ்டத்திற்கு ஒரு விடை கிடைக்குமா, ஒரு தீர்வு கிடைக்குமா என்று பல்வேறு கேள்விக்குறிகளோடு இந்த வருடங்களை நாங்கள் தொடங்கலாம் ஆண்டவரே. அப்பா, இருதயத்துல பாரங்கள், இருதயத்துல சொல்ல முடியாத போராட்டங்கள், கடன் சுமைகள், அப்பா நிந்தைகள், அவமானங்களை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த வருடத்தினுடைய ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய அன்பின் நிழலில உம்முடைய சட்டைகளுக்குள்ள நாங்கள் மூடி மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, இது வந்து இரவு வேளையில அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக, அநேகருக்கு ஆசீர்வாதத்தை தருகிற மகளாக மகனாக, அநேகருக்கு எங்களை ஒரு ஆசீர்வாதத்தின் கருவியாக நீர் எங்களை மாற்றும்படி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் இன்பத்துல எங்கள் துன்பத்துல நாங்கள் சோர்ந்து போய்விடாமல், எங்கள் கஷ்ட நஷ்டங்கள்ல ஆண்டவரே எங்களுடைய வேதனைகள்ல நாங்கள் விட்டு கொடுத்து விடாமல், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் மட்டுமாய் காத்த எபினேசர் 2023 வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தூக்கி சுமந்த எங்கள் பரலோக தகப்பன், இதோ இந்த ஆண்டு முழுவதும் கூட நீர் எங்களை தூக்கி சுமக்கப் போவதற்காக நன்றி ஐயா. ஏசாயா 61 எழு ஒளி வீசு, என் ஒளி உன்மேல் உதித்துள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்காக எழும்பி பிரகாசிக்க, உம்மோடு தொடர்ந்து நடக்க, எங்கள் கண்களை உம்மீது மட்டுமே பதிய வைத்து எங்கள் விசுவாச வாழ்க்கை ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற அசதிகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சித்தம் அல்ல, நாங்கள் திட்டமிடுவது போன்றல்ல, உம்முடைய திருவுளம் உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, எங்கள் குடும்பத்தில் நடக்க, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனக்கு உணவு என்று நீர் எப்படியாக அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றினீரோ, தாய் கன்னிமரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின் படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தது போல அப்பா இந்த வருடம் முழுவதையும் நாங்கள் உம்முடைய கரத்துல நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய விருப்பம் போல, எங்களுடைய சுய விருப்பம் போல நாங்கள் நடக்காமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீ சிலுவையில் அறையப்பட்ட பொழுது மகன் என்ற நிலையில் தாய் மரியாவையும் மீட்பர் என்ற நிலையில் இதோ எங்களையும் கூட நினைத்து பார்த்தீர். அதனால் தான் நீர் யோவானிடம் இவரே உம் தாய் என்று உங்களுடைய தாயை எங்களுக்கெல்லாம் தாயாக தந்தீர். ஆமாண்டவரே, அன்னை மரியாள் எங்களுக்கெல்லாம் தாய் என்பதால் அவரை போன்று நாங்களும் எங்களை முழுவதுமாய் அப்பா பிதாவுக்கு அர்ப்பணித்து திருவுளத்தை நிறைவேற்றி உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை நிறைவு செய்கிற மகளாக வாழ இந்த இரவு வேளை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா இந்த வருடம் முழுவதையும் இருக்கிற எல்லா விதமான அப்பா பாரங்களோடு, சிலுவை சுமைகளோடு, கஷ்ட நஷ்டங்களோடு, இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்களோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையோடு நாங்கள் உடன் பயணிக்க, விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் காத்துக்கொள்ள, உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன்னிறுத்தி ஓட தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படி, உமக்காக எழும்பி பிரகாசிக்கும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆதாமும் ஏவாளும் எப்படி அந்த அந்த வனாந்தரத்துல உம்முடைய கரத்தை பற்றி பிடித்து நடந்தார்களோ, அப்படியாக நாங்களும் உம்முடைய கரத்தை பற்றி பிடித்து நடக்க எங்களுக்கு தேவையான வல்லமை தருவீராக. துன்பங்களை கண்டு துவண்டு விடாமல், சோர்ந்து போய்விடாமல், கடன் வாரங்களை குறித்து ஒரு நாளும் கலங்கி தவிக்காமல், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், எங்களுக்காக போராடுகிறவர், வழக்காடுகிறவர், வாதாடுகிறவர், இதோ எங்களுக்கு முன்பதாக நீர் இருக்கிறீர், எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணுவீர், எங்களுக்காக போராடி ஜெயத்தை பெற்று தருவீர் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்கள் தொடர்ந்து உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, இதோ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம், நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த வருடம் முழுவதும் எங்கள் துன்பங்களுக்கு எங்கள் துயரங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பதற்றமடையாமல் சோர்வடையாமல் நம்பிக்கை இழக்காமல் என்னதான் வந்தாலும் எது வந்தாலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க, உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் வைத்து ஓட எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைவாய் நடத்தட்டும். உம்முடைய மகிமைக்குள் எங்களை நீர் நடத்தி செல்லும் அப்பா. எங்களுடைய கண்கள் காணும்படி நீர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீர் நடத்தப் போவதற்காக நன்றி சொல்லி இந்த வருடத்திற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். உடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் ஆம் என்றும் ஆமென் எனவும் சுதந்திரித்துக் கொண்டு இதோ எங்களை நடத்துகிறவர் இனியும் நீர் நடத்துவீர் என்ற ஆழ்ந்த விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக தேவைகளோடு எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு இந்த வருடத்திற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களோடு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று தாய் கன்னிமரியாளுடைய பாதுகாப்பும் உடனிருப்பும் எல்லா புனிதர்களுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் பரலோக சேனையாகிய அப்பா மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரேல் தூதர், எல்லா காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், எல்லா தூதர்களுடைய பாதுகாப்பும் உடனிருப்பும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துவதாக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்து இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க இந்த வருடம் முழுவதும் எங்கள் கண்களை உம்மீது பதிய வைத்து உம்மோடு கூட நடக்க தேவையான வல்லமையை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.